ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராய் நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய உறவு உன்னிடம் ஒன்றை சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதை சொல்லலாமா வேண்டாமா என்ற குழப்பத்திலேயே இருக்கின்றது. உன் உறவு உன்னிடம் சொல்வதற்கு முன்னரே உன் அப்பா நான் இந்த தகவலை உன்னிடம் பகிர்ந்து கொள்ளவே இன்று வந்துள்ளேன். இதை முழுமையாக கேட்டுவிட்டு நீயே ஒரு முடிவை எடுத்துக்கொள் தங்கமே. அவர் உன்னிடம் சொல்ல வரும்பொழுது நீ எடுத்த முடிவை அவரிடம் கூறிவிடும். உன்னுடைய உறவு உன்னை உண்மையாக நேசிக்கின்றது, அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றது. ஆனால் ஒரு சிலரின் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. முக்கியமாக அவருடைய குடும்பத்தினருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை சில சமயங்களில் காயப்படுத்தவும் செய்திருக்கின்றார். இவை அனைத்தும் எனக்கு தெரியுமே அப்பா என்று கூறுகின்றாயா? இவை அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது என்று தான் கூறினேன். இதற்கு மேல் நடக்கவிருப்பதையும் கூறுகின்றேன். உன்னுடைய துணை இப்பொழுது அவர்களின் பேச்சை கேட்க ஆரம்பித்து விட்டார். செவிகளை அவர்களின் பக்கத்தில் மட்டுமே வைத்திருக்கின்றார். எப்பொழுதும் உன்னுடைய கருத்துகளையும் அவருடைய கருத்துகளையும் ஒப்பிட்டு பார்ப்பார். உன்னுடைய பக்கம் நியாயம் இருந்தால் நிச்சயமாக அவர் உன்னுடன் தான் இருப்பார். ஆனால் இப்பொழுது அவர்களின் பேச்சை கேட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றார். உன் துணை உன்னிடம் வந்து, நீ எனக்கு வேண்டாம், இவ்வாழ்க்கையில் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது, நீ எனக்கு வேண்டாம் என்று கூறப்போகின்றார். அவர் அப்படி கூறுகையில் உன்னுடைய மனம் எப்படியெல்லாம் பாடுபடும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் அவர் மற்றவர்களின் பேச்சை கேட்டு இவ்வாறு கூறுகிறார். ஆனால் அவரும் உன் மீது அன்பு வைத்திருப்பது உண்மைதான். அதை நிச்சயமாக காலம் அவருக்கு உணர்த்தத்தான் செய்யும். உன் அப்பா நானும் அதனை உணர்த்துவேன். ஆனால் இப்பொழுது அவர் சற்று மனம் தடுமாறி குழப்பத்தில் இருக்கின்றார். அவர் குழப்பத்தில் எடுக்கின்ற முடிவும் கோபத்தில் எடுக்கின்ற முடிவும் சரியாக இருக்காது என்று அவருக்கு தெரிந்தாலும் பிறருடைய வார்த்தைகள் அவரை கண்ணை மறைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் அந்த குழப்பத்தில் உன்னிடத்தில் இதையும் கூறுகின்றார். ஆனால் என் தங்கமான நீ குழப்பத்தில் இல்லை, தெளிவான முடிவுடனும் உறுதியான மனதுடனும் இருக்க வேண்டும். அவர் என்ன கூறினாலும் நீ எடுத்திருக்கும் முடிவு சரி என்பதை அவரிடம் கூற வேண்டும். நீ என்ன முடிவு எடுத்திருக்கின்றாய் என்பதை அவரிடம் தெளிவாக கூற வேண்டும். அவரை விட்டு உன்னால் இருக்க முடியாது என்று எனக்கு தெரியும், அது அவருக்கும் தெரியும். அதனால் அந்த சூழ்நிலையை மற்றவர்கள் சாதகமாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார்கள்.
மற்றவர்களின் பேச்சை முறியடித்துவிட்டு உங்களுடைய அன்பை ஜெயிக்க நீதான் போராட வேண்டும். சில காலம் நீ போராடினால் பல காலம் அவர் உன்னுடன் சேர்ந்து வாழ்வார். இப்பொழுது சிறு குழப்பத்தினால் மட்டுமே இந்த பிரச்சனை வந்துள்ளது. நீ உறுதியாக இரு, அவரை விட்டு விடாதே. நிச்சயம் காலம் அவருக்கு உண்மையை உணர்த்தும் பொழுது பின்னர் வருத்தப்படுவார். அதனால் நீ அவருடன் சேர்ந்து தான் வாழ வேண்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.